இந்த போராட்டத்துல கட்சியில குழப்பம் பிளவு எல்லாம் ஏற்படலாம் ஆனா அந்த குழப்பத்துல இருந்து பிளவுகள்ல இருந்து யார் மீண்டு எழுந்து வராங்களோ தலைமைக்கான தகுதியை சரியான திறனை வெளிப்படுத்துறாங்களோ அவர்தான் தலைவர் because if you actually fight there a little bit of fight and you know defections and people going there could be chaos but whoever is able to emerge from that chaos

போராடி குழப்பங்கள் பெரியாங் குறுகிய காலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் நீண்ட கால அளவுல உதவும் ஜனநாயகம் தேர்தல் ஜெயலலிதாவா அரசியல்